மட்டனையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு மஷ்ரூம் கிரேவி. இது மஷ்ரூமா மட்டனா கேட்குற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மஷ்ரூம் கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் எக்ஸ்ட்ரா 2 சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையான ரொம்ப வித்தியாசமான மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலான்னு வீடியோவில் பார்க்கலாமா? அதுக்கு நாங்கள் மஷ்ரூம் ஒரு 250 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். இந்த மஷ்ரூமை மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தீரனுக்கு அது மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். மஷ்ரூம் கிரேவிக்கு பெரிய வெங்காயம் ஒரு 4, சின்ன தக்காளி ஒரு 4, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி எடுத்து வச்ச தக்காளியை நாங்கள் அரைச்சி ஊற்றிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். கரம் மசாலா 1 ஸ்பூன், சீரகத்தூள் 3/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 4 ஸ்பூன். உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கல் உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச காளான் தான் போட போகிறோம். காளான்லாம் போட்டுட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் பார்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 3 to 5 minutes கழித்து ஓப்பன் பண்ணுவோம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நல்லா தண்ணிலாம் சுண்டி கிரேவி நல்லா திக்காக இதாகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். நாங்கள் ஸ்பைசஸ்லாம் ரொம்ப போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவி தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.